ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி 4ஆம் பத்து 6ஆம் திருவாய்மொழி 7வது பாசுரம். அணங்குக்கு அருமருந்து என்ன அங்கோர் ஆடும் கள்ளும் பராய் சுணங்கை எறிந்து நுந்தோள் குலைக்கப்படும் அன்றைமீர் உணங்கள் கெட கழுதை உதடாட்டம் கண்டு என் பயன் வணங்கீர்கள் மாயப்பிரான் தமர் வேதம் வல்லாரையே. அணங்குக்கு அருமருந்து என்ன அங்கோர் ஆடும் கள்ளும் பராய் சுணங்கை எறிந்து நும் தோள் குலைக்கப்படும் அன்றைமீர் உணங்கள் கெட கழுதை உதடாட்டம் கண்டு என் பயன் வணங்கீர்கள் மாயப்பிரான் தமர் வேதம் வல்லாரையே. அணங்குக்கு அருமருந்து என்ன அங்கோர் ஆடும் கள்ளும் பராய். இந்த பெண்ணுக்கு சிறந்த மருந்து இதுதான் என்று நினைத்து கொண்டு நீங்கள் என்ன செய்கிறீங்க? ஆடும் கள்ளும் பராய், ஆட்டிறைச்சியையும் கள்ளையும் பரப்பி வச்சிருக்கீங்க. இங்கே பராயனா பரப்பி வைக்கிறது. அணங்குக்கு அருமருந்து என்ன அங்கோர் ஆடும் கள்ளும் பராய். ஆடும்னா அந்த இடத்துல ஆட்டு மாமிசம்னு புரிஞ்சுக்கோங்க. சுணங்க எறிந்து நுந்தோள் குலைக்கப்படும் அன்றை மீன். இந்த சுணங்கை இருந்துன்னா கைகளை சுற்றி சுற்றி இல்லை கைகளை வீசி வீசி ஆடுகின்ற ஒரு ஆட்டம், அதான் சுணங்கை. கை அப்படி எரியிறது. அப்படி நுந்தோள் குலைக்கப்படும் அன்றை மீன். இந்த இதர தேவதாந்தரங்களை திருப்தி செய்வதற்காக நீங்கள் கையை வீசி ஆடுகின்ற ஆட்டத்தினால உங்கள் தோல் குலைக்கப்படும், உங்கள் தோளில் வலி தான் வரும். அன்னை மீர் அர்த்தம். அணங்குக்கு அருமருந்து என்ன அங்கூர் ஆடும் கள்ளும் பராய் சுணங்கை எறிந்து நுந்தோள் குலைக்கப்படும் அன்னை மீர் உணங்கள் கெட கழுதை உதடாட்டம் கண்டு என்பழன். உணங்கள் அப்படின்னா ஈரமான நெல், அதை காய போட்டிருக்கான். சாதாரணமாக நடக்கிற விஷயந்தான். ஆனால் அந்த உணங்கள் கெட அந்த காய போட்ட நெல் கெட்டு போகும்படியாக கழுதை சாப்பிட்றது. அதை கழுதை உதடாட்டம் கண்டு என் பயன். ஆகா, எவ்வளோ அழகாக இந்த கழுதை சாப்பிட்றது இந்த நெல்லை அப்படின்னு நம்ம பார்த்துட்டு இருப்போமா? அதே மாதிரி தான் இங்கே பெருமான் சம்பந்தப்பட்ட விஷயத்தை விட்டுட்டு அந்த மற்ற தெய்வங்களை திருப்தி செய்வதற்காக நீங்கள் ஆடுகின்ற ஆட்டம் எப்படி இருக்குது? கழுதை உதராட்டம் போல் இருக்கிறது. ஆனால் இந்த பெண்ணினுடைய நோய் இருக்குது, அதுவும் ஜாஸ்தியாக போயின்ட்டுருக்கு. உண்மையான விஷயம் பெருமாள் விஷயம், இதெல்லாம் மேட்ச் பண்ணிக்கோங்க. உணங்கள் கெட, பெண்ணினுடைய உணங்கள்னா என்ன? நீங்கள் உலர்த்த போட்ட நெல்லு கெட்டு போகும்படியாக கழுதை சாப்பிட்றது. அந்த கழுதை உதராட்டத்தை பார்த்துட்டு இருந்தால் என்ன பிரயோஜனம்? அதே மாதிரி நீங்கள் செய்ய வேண்டிய காரியத்தை சரி செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவார். இந்த கழுதை உதராட்டம் அப்படிங்கிற இந்த எக்ஸ்ப்ரெஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது எங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங்கே தான். புரியாத வார்த்தைகளை சொல்வதெல்லாம், புரியாத ஸ்லோகம், புரியாத பாசுரங்கள்லாம் படபடான்னு சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கு பாருங்க, அது கழுதை உதடாட்டம் மாதிரி தான், பயன் இல்லாதது, நாம் ரசிக்கக்கூடாதது, ரசிக்கக்கூடாதது கூட அதை. அதனால் பாசுரங்களையோ ஸ்லோகங்களையோ நீங்கள் சொல்வீர்களே ஆனால் அதனுடைய பொருளை புரிந்து கொண்டு உணர்வுபூர்வமாக சொல்லுங்கள். அப்பொழுதுதான் அது கழுதை உதடாட்டமாகாது அப்படின்னு அடியனுடைய அபிப்பிராயம். எங்கள் ஃபேமிலிக்குள்ளே இந்த அண்டர்ஸ்டாண்டிங், கழுதை உதடாட்டம் அப்படின்னு நாங்களுக்குள்ளே சொல்லிப்போம். புரியாத ஒரு பொருளை ஒரு ஸ்தோத்திரத்தையோ பாசுரத்தையோ யாரோ சொல்லி கொண்டிருந்தால் அது மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. குணங்கள் கெட கழுதை உதடாட்டம் கண்டு என் பயன். அர்த்தமாயிடுத்து. வணங்கீர்கள் மாயப்பிரான் தமர், மாயப்பிரானுடைய தமர் அடியார்களை வேதம் வல்லாரையே, அவருடைய அடியார்களையும் வேதம் தெரிந்தவர்களையும் வணங்குங்கள். இந்த பெண்ணுடைய மருந்து சரியாக போயிடும். புரிஞ்சுதா? மேலே மருந்து தான் எழுதியிருக்கார். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். அணங்குக்கு அருமருந்து என்ன அங்கோர் ஆடும் கள்ளும் பராய் சுணங்க எறிந்து நுந்தோள் குலைக்கப்படும் அன்றை மீர் குணங்கள் கெட கழுதை உதடாட்டம் கண்டு என் பயன் வணங்கீர்கள் மாயப்பிரான் தமர் வேதம் வல்லாரையே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.